இனியன் ராபர்ட், அதாவது அவர் ஒரு கேள்வி வச்சாரு, என்னுடைய கேள்வியும் அதுதான்.
நீங்க விரும்புற பதில் தப்புதான் நான் சொல்லணும்.
என்ன அப்படின்னா, அதாவது வந்து 2005 இதே ரெக்கமெண்டேஷன் வீரப்ப மொய்லியுடைய தலைமையில போட்டிருக்காங்க. அப்ப உங்களுக்கு தெரியலையா இதுல இடஒதுக்கீடு பிரச்சனை வரும்னு?
இல்லை, என்னன்னா இது போற போக்குல சொல்ற விஷயம் தான் அது. நீட்டை நீங்க தான் கொண்டு வந்தீங்க, ஜிஎஸ்டியை நீங்க தான் கொண்டு வந்தீங்க, அந்த மாதிரி ஏஆர்சியை நீங்க தான் கொண்டு வந்தீங்க, அந்த மாதிரி ஒரு ஃப்ளோவை தான் நான் பார்க்குறேன். காங்கிரஸ் கொண்டு வந்தது அல்லது ரெக்கமெண்டேஷன்ஸ் என்னவாக இருந்தது, பாஜக அதை எந்த மாதிரி அமுல்படுத்தி இருக்குது என்பதுதான் இங்க வந்து பெரிய விவாதமாக இருக்கிறது. நீங்க ஏஆர்சி ரெக்கமெண்டேஷன்ஸ் 2005 வீரப்ப மொழி தலைமையில வந்திருந்தாலும் அதை 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் கட்சி அதை அமுல்படுத்தவே இல்லையே. அப்போ எங்களுக்கே அதுல உடன்பாடு இல்லைன்னு அர்த்தம். காங்கிரஸ் அரசு ஏற்படுத்திய ஏஆர்சியினுடைய ரெக்கமெண்டேஷன்ஸை காங்கிரஸ் கட்சி ஆட்சி 10 ஆண்டுகள்ல அதை அமல்படுத்தவே இல்லையே. 2018 தானே மோடி அமல்படுத்துறாரு. 2018ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் 63 போஸ்டை ஃபில் பண்ணிருக்கிறாங்கல்ல.
ஆனால் ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் இன்னைக்கு அந்த கேள்வியை தானே எழுப்புறாரு உங்களை நோக்கி. அன்னைக்கு லேட்ரல் என்றல்ல எப்படி இன்னைக்கு ராகுல் காந்தி சொல்றாரோ அந்த மாதிரி ஆட்கள் வந்துருவாங்க அப்படின்னு தோணாதா?
இல்ல, அன்னைக்கு ஒருவேளை மன்மோகன் சிங் அரசு கொண்டு வர முயற்சித்திருந்தால் நிச்சயமாக தலைவர் ராகுல் காந்தி எதிர்ப்பு தெரிவித்திருப்பார். அன்றைக்கு ஒரு சட்டத்தை கிழிச்சு இருந்தார்ல 2018, அந்த மாதிரி தான் நடந்து 2014 அந்த மாதிரி நடந்திருக்கும். நிச்சயமாக நாங்கள் அதை வரவேற்றிருக்க மாட்டோம். இன்றைக்கு தெளிவான நிலைப்பாட்டு எடுத்திருக்கோம். இது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்ற நிலைப்பாடை நாங்கள் எடுத்திருக்கிறோம். இப்போ எலெக்ஷன் டைம்ல நம்ம பேசணும்ல, கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக பிஜேபி செயல்படுதுன்னு சொல்றோம்ல நம்ம, அது வந்து டைரக்ட் அட்டாக் கிடையாது, ஒரு இன்டைரக்ட் அட்டாக் தான் அது. இப்போ நீங்க இதுல இந்த லேட்டரல் என்ட்ரி மூலமா ஒன்னு யூபிஎஸ்சி உடைய ஸ்டாண்டர்ட்ஸை டீமீன் பண்றாங்க, அதை குறைக்கிறாங்க. ரெண்டாவது உங்களுக்கு
இது எப்படி குறைக்கிறாங்கன்னு நீங்க பாக்குறீங்க?
இல்லை, அதுதான் நீங்க ஒரு ஒரு இந்திரகுமார் சொன்ன மாதிரி ஒரு மாஸ்டர் ஆஃப் ஆர்ட்ஸ் கிட்டத்தட்ட ஒரு வருடம் 2 வருட காலம் கடின உழைப்பு படிப்புக்கு பிறகு ப்ரிலிமினரி எக்ஸாம் கிளியர் பண்ணி, மெயின்ஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணி, இன்டர்வியூ லெவலில் போய் பாஸ் பண்ணி, உங்களுக்கு ட்ரைனிங் எடுத்து பல துறைகளில் சப் கலெக்டரா கலெக்டரா பல துறைகளில் இருந்து படிச்சு வர்ற ஒரு இளைஞர் இருக்கார்ல, அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை நீங்க டீமீன் பண்றீங்கன்ற. அப்ப யூபிஎஸ்சி என்கிற ஒரு அட்டானமஸ் பாடி, ஒரு கான்ஸ்டியூஷனல் பாடியோடைய பவர்ஸ், அதோடைய பவுண்டரிஸை நீங்க டீமீன் பண்றீங்கன்றதான் எங்களுடைய ஒரு பார்வையா இருக்கு. ரெண்டாவது, இது சமூக நீதிக்கு எதிரானதுன்ற இன்னொரு அழுத்தமான கருத்து காங்கிரஸ் கட்சி பதிவு செய்யறது. இது என்னன்னா சமூக நீதி
நீங்க எதை கொண்டு வந்தாலும் முறியடிப்போம் அப்படிங்கிறது வந்து அந்த சப்ஜெக்ட், எந்த சப்ஜெக்ட் எதிர்ப்பை பதிவு பண்ணணுமோ அப்படியான ஒன்றா, இல்லை எதிர்கட்சி நாங்கள் எல்லாத்தையுமே எதிர்ப்போம் அப்படிங்கிற பார்வையா? ராகுலுடைய மெசேஜ் சொல்லக்கூடியது என்ன?
சப்ஜெக்டிவ் பேஸ்ல தான் நாங்கள் அதை எதிர்க்கிறோம். இப்போ நீங்க இந்த விஷயத்துல நான் சொல்ல வந்ததுதான், சமூக நீதி எதிராக இருக்கிறது என்ற ஒரு பார்வை தாண்டி இது வந்து RSSஐ கொள்ளைப்புறமாக உள்ள நுழைக்க வேண்டும்ங்கிற திட்டமாக இருக்குது. அதுதான் முக்கியமான விஷயம் இதுல.
அது ஏன் அவங்க மட்டும்தான் இதுக்குள்ள வருவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அவங்களோட செயல் திட்டம் அதுதானே. நீங்க உண்மையிலேயே உங்களுக்கு வந்து இந்த யூபிஎஸ்சிக்குள்ள போட்டி போட்டு படித்து வரக்கூடிய ஸ்பேஸ் உங்களுக்கு இல்லைன்றதானே யதார்த்தமாக இருக்கிறது. ஏன்னா இந்த யூபிஎஸ்சி சிலபஸ் வந்து இன்றைக்கும் வந்து ஒரு ப்ரோ கான்ஸ்டிடியூஷனல் சிலபஸ் தான் இருக்குது. இன்னைக்கு உங்களுக்கு அதுல உடன்பாடு இல்லை. அப்போ நீங்க மறைமுகமாக புறவாசல் வழியாக உங்க ஆட்கள் அதிகாரத்தை கொண்டு வரணும். இப்போ கல்வித்துறையில தான் அதிகமான செக்ரட்டரிஸ் தேவைப்படுதுன்னு அவங்க அறிக்கை நோட்டிபிகேஷன் சொல்லுதப்போ, நீங்க தமிழ்நாட்டில் ஒரு சில பேர் இருக்காங்க, இல்ல டெல்லியில சில பேர் இருக்காங்க, கல்வியாளர்கள்னு சொல்லிப்பாங்க தங்களை. ஆனா முழுக்க முழுக்க ஒட்டுமொத்த டாக்ஸிசிட்டி அவங்க கிட்ட தான் இருக்கும். எல்லா விதமான ஆர்எஸ்எஸ் சித்தாந்தங்களையும் ஆர்எஸ்எஸ் வரலாற்றையும் அவங்க எழுதின கட்டுக்கதைகளையும் வந்து பாட புத்தகத்துல திணிக்கும்னு நினைக்கிற ஒருத்தரை நீங்க வந்து அண்டர் செக்ரட்டரியா வந்து உட்கார வச்சீங்கன்னா, டெம்பரரியா, நம்ம தூத்துக்குடி செல்வம் சொன்ன மாதிரி டெம்பரரியா உட்கார வச்சீங்கன்னா, இந்த 8 ஆண்டு காலம் 5 ஆண்டு காலத்துல இந்த இந்தியாவினுடைய NCERT சிலபஸை மாத்த மாட்டாங்க என்ன உத்தரவாதம் இருக்கிறது? கான்ஸ்டிடியூஷனுடைய பேட்டர்னை மாத்த மாட்டாங்க என்ன உத்தரவாதம் இருக்கிறது? அப்போ இதுதான் நாங்க கேட்கிறோம். இது வெறும் சமூக நீதி சார்ந்து மட்டுமல்ல,
இல்ல, கான்ஸ்டிடியூஷனை மாத்திருவாங்கிறது வந்து அதீத விமர்சனம் இல்லையா?
நிச்சயமாக கான்ஸ்டிடியூஷனுடைய பேட்டர்ன் சொல்றது அதை பத்தின அந்த விழுமியங்கள் இருக்குல்ல, நீங்க சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி, இது மாதிரி விழுமியங்களுடைய ஒரு புரிதல் இருக்குல்ல, இன்டர்பிரேஷன் இருக்குல்ல, இதை வந்து மாத்தி எழுதிடுவாங்கன்றது எங்களோட பார்வையாக இருக்கு. உங்களுக்கு புக்கு இருக்கும், புக்குக்கு எந்த பாதிப்புமே இருக்காது, ஆனால் அதனுடைய விழுமியங்களை வந்து சிதைச்சிருவாங்க. அப்படிதான் அங்க இன்னைக்கு இந்த விஷயத்தை எப்படி சிதைக்க பாக்குறாங்க, இந்த லேட்டரண்ட் சிஸ்டமும் அப்படிதான் உங்களுக்கு வந்து அதனுடைய விழுமியங்களை சிதைக்க பாக்குறாங்க. அதுதான் பிஜேபியினுடைய ஒரு லாங் டேர்ம் கோலாவே இருக்கிறது.
இது ஒருவேளை இதற்கு முன்பு 10 ஆண்டுகள் இதே மாதிரி எதிர்கட்சிகள் நீங்கள் முழக்கமிட்ட உங்க கேட்கலங்கிறத இங்கேயே பேசியிருக்கிறீங்க. ஆனால் இப்ப அவங்க ஒரு கன்சர்னுக்கு வர்றாங்கல்ல, ஏதோ ஒரு இடங்கள்ல நீங்க பேசுவதும் அவங்க வந்து அட்ரஸ் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருக்குல்ல. இப்ப வந்து திரும்பவும் வந்து இல்ல அவங்க செய்ய மாட்டாங்க, அவங்க பேச மாட்டாங்கன்னு பேசுறதுங்கிறது ஒன்லி ஆப்போசிஷன் அப்படிங்கிற இடத்துல இருந்து பார்க்கணுமா?
இல்ல, அப்படி இல்லை. உங்களுக்கு 2024 வரைக்கும் பிஜேபியினுடைய மனநிலை, குறிப்பாக நரேந்திர மோடி அமைச்சரவையினுடைய மனநிலை 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு ஏற்பட்டிருக்கின்ற ஒரு மனமாற்றத்தை நம்ம கம்பேரிட்டிவாக தான் நம்ம பார்க்கணும். அதற்கு முன்னாடி இல்லை ஒரு ஏதேச்சியான அதிகாரத்தை, ஒரு தான் தோன்றித்தனமான அதிகாரத்தை கையில் வச்சுக்கிட்டு எதிர்கட்சிகளை எதிர்கட்சிகளாக பார்க்கின்ற மனோபாவத்தோட தான் எல்லாத்தையும் அணுகுனாங்க.
என்ன மனமாற்றம் நடந்துருச்சு?
இன்றைக்கு அவங்களுக்கு கூட்டணி கட்சி அழுத்தம் கொடுத்திருக்கிறது லோக் ஜனசக்தி, அந்த அழுத்தத்தின் பேர்ல தான் அது வாபஸ் வாங்கன்றத ஒரு புரிதல் இருக்கிறது. இப்போ என்ன இங்க பிரச்சனைனா, கூட்டணி கட்சி கூட வாய்ஸ் அவுட் பண்றதுக்கான
அதை இப்படியும் பார்க்கலாம் இல்லையா? லோக் ஜனசக்தி சிராக் பாஸ்வான் ஒரு ஜூனியர் மினிஸ்டர், அவர் தான் வெளிப்படையா சொல்றாரு ஐக்கிய ஜனதாதளம் உள்ளரே அவங்க எதிர்ப்பு பதிவு பண்ணியிருக்கிறாங்க, ஆனால் அதையும் கன்சிடர் செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம் இல்லையா?
இல்ல, இது வரைக்கும் கூட்டணி கட்சிகள் பல கட்சிகள் அவங்களுக்குள்ள மாற்று சிந்தனைகளை மாற்று கருத்துக்களை சொல்லியிருக்காங்க, இது முதல் முறை அல்ல. ஆனா எதற்கும் அசராத பாஜக இன்று கூட்டணி கட்சிகளுடைய வார்த்தையை கேட்கிறதுக்கான காரணம் என்னன்னா, எதிர்கட்சிகளும் கூட்டணி கட்சிகளும் ஒரே மாதிரி குரல்ல பேசுறதுனாலதான்.
நான் இதை இன்னொரு பார்வையை நான் வைக்கிறேன். இதே சிராக் பாஸ்வான் வந்து இன்னைக்கு ஃபுட் ப்ராசஸிங் மினிஸ்டரா இருக்கார் இல்லையா? அதே போஸ்டிங்கை தான் வந்து கவுர் இருந்தாங்க. அதாவது வந்து வேளாண் சட்டத்தை கடுமையாக எதிர்த்து என்டிஏ கவர்மெண்டுடைய லாங் டேர்ம் ஆலியா இருந்த சிரோன்மணி அகாலிதளம் அவங்க இருந்தாங்க.
எதிர்த்து அகாலிதள். ஆமா
ஆனால் அன்னைக்கு அந்த குரலை கேட்கல, இன்னைக்கு கேட்கறாங்கிற இடத்துக்கு வந்திருக்காங்கிறதையாவது அட்ரஸ் பண்றீங்களா நீங்க?
ஆமா, இல்ல அது தானாலாம் வரல. நீங்க 240 எம்பி இருக்காங்கல்ல, என்ன போய் சமோசா சாப்பிட போறாங்கன்னு கேட்டாங்கல்ல, இந்த 240 பேருடைய பலம் தான் அவங்களுக்கு பலவீனத்தை ஏற்படுத்துது. கூட்டணி கட்சிக்கு கூட முதுகெலும்பு வந்திருக்கிறது கேள்வி கேட்பதற்கு, பாஜக செவி சாய்ப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்குது 240 பேர்.
அப்போது 240 பேர் ஒருமித்த குரலோட பேசுறோம்ல, அதுதான் அவங்களுக்கான தைரியத்தை கொடுத்துருக்குது. அதை பார்த்தா பாஜக பின் வாங்கி இருக்கிறது, இந்த ஒற்றை கருத்து நோக்கி நகர்ந்திருக்கிறது. அப்போ இது இவங்க சொல்ற மாதிரி சமோசா சாப்பிடலாம் இவங்க போல, இவங்க டெல்லிக்கு இவங்க ஒருமித்த குரலை கொள்கை ரீதியான ஒரு ஒற்றுமையோட தான் சில விஷயங்களை நிலைப்பாட்டு கொண்டு வராங்கன்றதை புரிந்து கொள்ள முடிகிறது இது மூலமாக.
இல்ல, ஒவ்வொரு முறையும் வந்து இதை இப்போதைக்கும் விளம்பரங்கள் தான் திரும்ப பெற்றிருக்கிறது. ஆனால் இதை அரசியல் அமைப்பு சட்ட ரீதியான அங்கீகாரமாக மாற்றுறது, அதற்கு வந்து எதிர்க்கட்சிகள் என்ன வியூகம் வச்சிருக்கிறீங்க? இப்ப முழுவதுமாக அது வராமல் இருக்கிறதுக்குன்னு ஒரு எய்ம் இருக்கணும்ல.
இல்ல அதுதான் நான் இல்லை, அதில் ஒரு கிளாரிட்டி இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த நோட்டிஃபிகேஷன் மட்டும்தான் இப்போ வாபஸ் வாங்கியிருக்கிறாங்களே தவிர அந்த கான்செப்ட், அந்த சிஸ்டத்தை அவங்க வாபஸ் வாங்கின மாதிரி எந்த எழுத்துக்களுமே அந்த அறிக்கையில் இல்லை. அப்போ அவங்க மனசுல வந்து சிஸ்டத்தை வந்து ஒழிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம்லாம் இல்லை. இப்போதைக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் நாங்கள் வித்ரா பண்றோம், அதுக்கு சில காரணங்களை அவங்க முன்வைக்கிறாங்க. அப்போ இது எதிர்க்கட்சிகள் சார்ந்து நாளைக்கு வந்து ஒரு ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டியோ அல்லது சட்ட திருத்தமோ அல்லது ஏஆர்சி கமிஷன் வந்து வித்ரா பண்றதுக்கோ அந்த ரெக்கமெண்டேஷன் வித்ரா பண்றதுக்கோ தேவையான ப்ரொசீஜர்ஸை எதிர்க்கட்சிகள் எடுப்பாங்க நாங்கள் நம்புறோம். நாங்கள்
இல்ல, ஜேபிசி எல்லாவற்றிற்கும் ஜேபிசி அப்படிங்கிறதும் ஒரு சரியான பார்வையா இருக்குமா?
இல்லை, உங்க நாடாளுமன்ற நடவடிக்கைகள் அது ஒரு பங்கு தான், அது ஒரு பார்ட் தானே அது. அப்போ அதுக்கும் தேவைப்படுதுல அது.
இல்ல, எல்லா பில்லுக்கும் ஜேபிசிக்கு அனுப்புறது அப்படிங்கிற இடத்துக்கு நகர்றீங்களோ எதிர்கட்சிகள் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, அது டெமோக்ராட்டிக் ப்ராசஸ்ல ஒரு பங்கு தானே அது.
இல்ல, இந்த இடஒதுக்கீடு ஜேபிசிக்குள்ள உள்ள அதற்குள் உள்ளடக்கியது தான். இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஜேபிசிக்கு போய் கேட்குறீங்கல்ல, அது வந்து எந்த இடத்துல இருந்து கேட்கிறீர்கள் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, இந்த இஷ்யூனுடைய ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குல்ல, இந்த இஷ்யூ ஒரு முக்கியமான ஸ்ட்ரென்த் இது இந்தியாவினுடைய பியூரோகிராசியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயம் இது. அப்போ நிச்சயமாக இதுக்கு ஒரு வேல்யூ இருக்கு. அந்த வேல்யூக்கான ஒரு இம்பார்ட்டன்ஸ், அது முக்கியத்துவத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் இதை பார்க்குறோம். அப்போ நிச்சயமாக ஜேபிசி இதுக்கு பொருத்தமான ஒன்றாக தான் இருக்குன்றது எங்களுடைய பார்வையாக இருக்கு இந்த நிமிடம் வரைக்கும்.